குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே நாற்பத்தி ஒன்றாவது பாடல். மீண்டும் இந்த பெண் ஆசையை முருகா, நீ எனக்கு என்னிடம் இருக்கும் இந்த பெண் ஆசையை, தர்மமற்ற பெண் ஆசையை அகற்றுவாயாக. உன்னுடைய பாதார விந்தங்களை எனக்கு தந்து எனக்கு உய்வு பெறும் வழியை தருவாயாக. காமக்ரோத மோக மத மாச்சரியம் என்பது இந்த ஆறு குணங்களில் தீய குணங்களில் முதலாவதாக இருக்கும் காமத்தை போக்கி என்னை காப்பாற்றுவாயாக என்று வேண்டிக் கொள்கின்றார் அருணா சுவாமிகள். பாலே அணைய மொழியார்தம் இன்பத்தை பற்றி என்றும் மாலே கொண்டு உய்யும் வகையறியேன் மலர்த்தாள் தருவாய். காலே மிக உண்டு காலே இல்லாத கணவனத்தில் மேலே துயில் கொளோ மாலோன் மருகா செவ்வேலவனே. பாலே அணைய மொழியார்தம் இன்பத்தை பற்றி என்றும் மாலே கொண்டு உய்யும் வகையறியே மலர்த்தாள் தருவாய். காலே மிக உண்டு காலே இல்லாத கணபணத்தில் மேலே துயில் கொளும் மாலோன் மருகா செவ்வேலவனே. பாலை போன்ற இனிய இனிய மொழிகளை உடைய இந்த மாதர் மயக்கத்திலே நான் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றேன் முருகா, இதிலிருந்து நான் என்று விடுபடுவேன் என்று இங்கே வேண்டிக் கொள்கின்றார் அருணா சுவாமிகள். ஞானம் வந்தால் ஆசை அகலும். ஞானம் முருகப்பெருமானின் திருவடி. அதனால் முருகன் திருவடியை வேண்டுகின்றார் அருணா சுவாமிகள். முருகா, என்று உன் மலர்த்தாள் தருவாய் எனக்கு. மீண்டும் மீண்டும் இந்த பிறப்பு இறப்பு என்ற சுழலுக்கு உள்ளாகி நான் தவிக்கின்றேன். அதற்கு முக்கியமான காரணம் ஆசை. பெண் பொன் மண் என்பார்கள் பெரியோர்கள். அதில் ஒன்றான இந்த பெண் ஆசை இது எல்லா உயிர்களுக்கும் உண்டு. இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா உயிர்களுக்கும் இயற்கையான ஆசையை தர்மமான வழியில் இருந்தால் அந்த வாழ்க்கையை தர்மமான முறையில் செலுத்தி வெற்றி பெறலாம்.
ஆனால் அதர்மமான முறையில் செல்லும் பொழுது அது மதியிழந்து செல்வம் இழந்து வாழ்நாள் முழுவதும் வீணாகின்றது. அருணகிரிநாத சுவாமிகள் அப்படிப்பட்ட நிலையில் இருந்தார். முருகன் அவரை ஆட்கொண்டு அருள் புரிந்தான் திருவண்ணாமலையிலே. இங்கே கூறுகின்றார், முருகா மாலே கொண்டு உய்யும் வகை அறியேன், இதில் நான் எப்படி வெளி வருவேன் என்று தெரியவில்லை எனக்கு. ஆதலால் எனக்கு உன் மலர்த்தாள் தருவாய். ஞானமாகிய உன் மலர்த்தாளை தந்தால் தர்மம் மோட்சம் இரண்டு திருவடிகள், அதை தந்தால் தர்மமான வழியில் சென்று மீண்டும் பிறவா நிலை வீடு பேரை நான் அடையலாம் என்று உன் மலர்த்தாள் தருவாய் என்று வேண்டிக் கொள்கின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். திருப்புகழிலே மற்றொரு இடத்தில் கூறுவார், தொண்டர் கண்டு அன்பு முண்டு உண்டு இருக்கும் சுத்த ஞானம் எனும் தொண்டர் கண்டு அன்பு மொண்டு உண்டு இருக்கும் சுத்த ஞானம் எறும் தண்டையம் புண்டரீகம் தருவாய், தண்டையம் புண்டரீகம் தருவாய். தொண்டர் கண்டு அன்பு முண்டு உண்டு இருக்கும் சுத்த ஞானம், சுத்த ஞானம் எனும் தண்டயம் புண்டரீகம், தண்டையணிந்த அந்த கழல்களை என்று எனக்கு தருவாய் முருகா, ஞானத்தை தந்து எனக்கு பிறவா நிலை அரு எனக்கு தருவாய் என்று வேண்டிக் கொள்கிறார் அருணா சுவாமிகள். மேலும் கூறுகின்றார், எப்படிப்பட்ட முருகன், எப்படிப்பட்ட முருகனை நான் சரணம் அடைய வேண்டும் என்று கூறுகின்றார். காலே மிக உண்டு காலே இல்லாத கணபணத்தில் மேலே துயில் கொள்ளும் மாலோன் மருகா செவ்வேலவனே. காலே இல்லாத, காலே மிக உண்டு காலே இல்லாத. கால் என்றால் ஒரு கால் என்றால் காற்று, கால் என்பது காற்றை குறிக்கக்கூடிய விஷயம். எது காற்றையே உண்டு கால் இல்லாத, அதற்கு காலே கிடையாது. அது எப்படி என்றால் சர்ப்பம், பாம்பு. அது பாம்பின் கால் பாம்பு அறியும் என்பார்கள் பெரியோர்கள். பாம்பானது காற்றையே உண்டு, அதற்கு கால் கிடையாது, ஊர்ந்து செல்லும். சித்ராரூடம் என்ற நூல் கூறுகின்றது, வாயுவும் பூவும், வாயுவும் பூவின் மனம் இரண்டும் புசித்திருக்கும் நாகம். இந்த நாகமானது வாயுவையும் நல்ல மணமிக்க அந்த பூக்கள், அந்த மணம், தாழம்பு, அதை புசித்து இருக்குமாம் நாகம். அதுபோல அருணா சுவாமி கூறுகின்றார், காலே மிக உண்டு, காற்றை மிக உண்டு, காலே இல்லாத கணபணத்தில். அப்படிப்பட்ட பாம்பு கூட்டம் ஆயிரம் தலை உடைய அந்த ஆதிசேஷன் மேலே யார் துயில் கொள்கின்றார்களாம்? மாலோன் ஆதிசேஷன் இந்த சமுத்திரத்திலே பாற்கடலிலே ஆதிசேஷன் மேல் யோக நித்திரை இருக்கின்றார் பெருமாள். யோக நித்திரை தூங்காமல் தூங்குவது. இந்த உலகத்தின் உயிர்கள் உய்வு பெறுவதற்கு, உயிர்களை காத்து ரட்சிப்பதற்கு பெருமாளானவன் நெடியோனானவன் அந்த ஆயிரம் தலை கொண்ட ஆதிசேஷன் மேல் யோக நித்திரையில் இருக்கின்றான். வேதம் கூறுகின்றது நாராயணனை பார்த்து, இந்த நாராயணாம் பெருமாளே, நீயே இந்த உலகத்திற்கு காவலனாய் இருக்கின்றாய். இந்த உலகத்திலே உன்னை அறியும் அந்த முயற்சியே உலகத்திலே பெரிய முயற்சி. எல்லா உயிர்களுக்கும் உறைவிடமாகவும் புகலிடமாகவும் நீயே இருக்கின்றாய். நீயே பரம்பொருள், உண்மை தத்துவம், மெய்ப்பொருள் தத்துவம், மெய்யொளி நீயே. ஒளிக்கெல்லாம் ஒளியாக திகழ்கின்றனே திகழ்கின்ற பெருமாளே, அது நீதான். நீயே தியானம், நீயே தியானம் செய்கின்றவன் என்று வேதம் கூறுகின்றது. அப்படிப்பட்ட நாராயணன் பெருமாள் நெடியோன் பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்றார்கள். அவனை துதித்து முனிவர்கள் ரிஷியர்கள் வணங்கி நிற்கின்றார்கள். நாராயணம் மகாஜ்ஞேயம் விஸ்வாத்மானம் பராயணம் நாராயணம் பரபிரம்ம தத்துவம் நாராயண பரஹ நாராயண பரோ ஜோதிராத்மா நாராயண பரஹ நாராயண பரோ தியாதா தியானம் நாராயண பரஹ யச்ச கிஞ்சித் ஜகத் சர்வம் திருஷ்யதே ஷூயதேபி வா அந்தர்பகிஷ்ட தத் சர்வம் வியாபிய நாராயணஸ்திதः. நாராயணன் அவனே உள்ளும் வெளியுமாக காணப்படும் பொருள்கள், கேட்கப்படும் பொருள்கள் எல்லாவற்றிலும் நிறைந்து எல்லாவற்றிற்கும் உள்ளேயும் எல்லாவற்றிற்கும் வெளியிலும் அவனே இருக்கின்றான். அவனே பரம்பொருள் நாராயணன் என்று நாராயண சூக்தம் கூறுகின்றது. அப்படி எம்பெருமான் பெருமாள் பள்ளி கொண்டு உலகத்தை ரட்சிப்பதற்கு அவன் யோக நித்திரையில் அங்கே இருக்கின்றான். அப்படிப்பட்ட காலே மிக உண்டு காலே இல்லாத கணவனத்தில் மேலே துயில் கொள்ளும் மாலோன் மருகா. அப்படிப்பட்ட ஆதிசேஷன், ஆதிசேஷனுக்கு ஆயிரம் தலைகள். அந்த ஆயிரம் தலைகள் உடைய ஆதிசேஷன், அப்படிப்பட்ட ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருக்கின்றானாம் பெருமான். மயில் விருத்தத்தில் கூறுவார் அருணகிரிநாத சுவாமிகள், மயிலானது வருகின்றது போர்க்களத்திற்கு. முருகன் ஆரோகணம் செய்கின்று செய்து மயில் மீது வருகின்றான். அது வரும்பொழுது எப்படி இருக்கின்றான் இருக்கின்றது என்று கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள் மயில் விருத்தத்தில். சக்கரவாளம் என்ற பெரிய அந்த மலை அது பிளவுபட்டு தூளாக உடைகின்றது. கிரௌஞ்ச மலை பொடியாக போகின்றது. தங்க நிறமான பெரிய சிகரங்களை உடைய மேரு மலையும் சூரன் சூரபத்மனுக்கு காவலாக இருந்த ஏழு மலைகளும் இந்த பூ உலகும் இந்த உலகமும் எட்டு திசைகளிலும் உள்ள அஷ்ட குலகிரியும் எல்லாம் ஒரே நேரத்தில் அதிர்ந்து குலுங்குகின்றதாம். அப்படிப்பட்ட அதிர் ஓசையோடு வருகின்றதாம் அந்த மயில். அடியெடுத்து வருகின்ற மயில், அந்த மயில் அடியெடுத்து வருகின்றது. அந்த ஓசை மிகப்பெரியது. ஆனால் அந்த மயிலுடைய கால்களோ மிக சிறியது. அழகிய கால்கள் மெதுவாக எடுத்து வைக்கின்றதாம். அந்த மெதுவாக எடுத்து வைக்கக்கூடிய அடி இந்த மலைகளையும் கிரௌஞ்சத்தையும் மேருவையும் எட்டு குலகிரிகளையும் சூரனுக்கு காவலாக இருக்கும் ஏழு மரிகள் மலைகளையும் சண்ட சக்கர பிரசண்டத்தையும் அங்கே அதிர வைத்து வருகின்றதாம். அது அப்படி நடக்கும்பொழுது ஆதிசேஷன் திருமுடிகள், அவனுடைய ஆயிரம் தலைகள் உடைய மேலுள்ள திருமுடிகள் கலங்குகின்றதாம். அது மட்டுமா, போர் புரியும் அசுரர்கள் திண்டாடி பயந்து நடுங்கி அப்படிப்பட்ட நிலையை அடைய கூடிய அந்த தருணத்தை செய்யக்கூடிய வகையில் இந்த முருகப்பெருமானுடைய மயில் வாகனமானது வருகின்றது என்று கூறுகின்றார் மயில் விருத்தத்தில். சக்கர பிரசண்டகிரி முட்ட கிழிந்து வெளி பட்ட கிரௌஞ்ச சைலம் தகர பெருங்கனக சிகர சிலம்பு மெழு தனிவெற்பு மம்புவியும் திக்கும் தடங்குவடும் ஒக்க குலுங்கவரு சித்திரப்பதம் பெயரவே சேடன் முடி திண்டாட ஆடல் புரிவெம் சூரர் திடுக்கிட நடிக்கும் மயிலா. சேடன் முடி திண்டாட ஆடல் புரிவெம் சூரர் திடுக்கிட நடிக்கும் மயிலா. அருணா சுவாமிகள் வாக்கு மயில் விருத்தம்.
அப்படி ஆதிசேஷன் பெருமாள் வள்ளி கொள்ளும் ஆதிசேஷன் தலையில் இருக்கும் முடிகள் அதிர்ந்து கலங்க அந்த மயில் வருகின்றதாம். அதுபோல் இங்கே கூறுகின்ற அருணா சுவாமிகள், காலே மிக உண்டு காலே இல்லாத கணபணத்தின் அந்த கூட்டமாக தலைகளுடைய அந்த ஆதிசேஷன் மேல் துயில் கொள்ளும் மாலோன் மருகா முருகா செவ்வேலவனே, கையில் ஞான வேலை கொண்ட உடைய பெருமானே, சக்தி வேலை உடைய பெருமானே, நீ உன்னுடைய மலர் தாளை எனக்கு தர வேண்டும். ஆதலால் என் என்னிடத்தில் தோன்றியுள்ள இந்த காமம் என்ற ஆசை கொடிய நோய் அகல வேண்டும். அதற்கு உன்னுடைய தாளை எனக்கு தந்து தர்மம் மோட்சம் இகம் பரம் இரண்டையும் எனக்கு தந்து அருளி என்னை உய்வு பெற செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார் அருணா சுவாமிகள். நாமும் வேண்டி ஆசையை வென்று இறைவன் பாதார விந்தங்களை ஸ்மரித்து ஓய்வு பெறுவோமாக. பாலே அணைய மொழியார்தம் இன்பத்தை பற்றி என்றும் மாலே கொண்டு உய்யும் வகை அறியேன் மலர்த்தாள் தருவாய் காலே மிக உண்டு காலே இல்லாத கணபணத்தில் மேலே துயில்களும் மாலோன் மருகா செவ்வேலவனே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.